தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. Herbocure நிறுவனத்திலேருந்து மருத்துவர். நிறைய ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அவங்களுடைய முகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சொக்கி போய் கன்னங்கள் ஒட்டி கண்கள் உள்ளே போய் முகப்பருவுடன் ரொம்ப வறண்டு போயிருந்த மாதிரி, முகப்பொலிவு இல்லாமல், அழகு இல்லாமல், ஒரு கவர்ச்சி இல்லாமல், முகத்தை பார்த்தாலே ஒரு பொலிவு தெரியணும், ஒரு வசீகரம் இருக்கணும். இந்த மாதிரியான எந்த விஷயம் இல்லாத ஆண்கள் பெண்கள் நிறைய பேரை நீங்கள் பார்த்துருக்கலாம், சந்திச்சிருக்கலாம். என்னதான் சாப்பிட்டாலும் அவங்களுடைய கன்னங்கள் வந்து ஒட்டி தான் இருக்கும். முகங்கள் வந்து ஓவல் டைப்பில் இருக்கும், ரவுண்டாக இருக்காது. பெண்களுக்குள்ள வந்து கல்யாண டைமில் மாப்பிள்ளை வந்து பொண்ணை பார்க்க வர படலமாக இருக்கட்டும், இல்லை ஆண்களால் வந்து மாப்பிள்ளை பார்க்குறதுக்காக பெண் வீட்டாருக்கு வர படங்கள் அந்த டைமரங்களாக இருக்கட்டும், இதை பற்றி ரொம்ப யோசிப்பாங்க, திங்க் பண்ணுவாங்க, இதுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுப்பாங்க. மற்ற நேரங்களில் இதை பற்றி அவங்க பெருசாக எடுக்கிறதே இல்லை. இவங்களுடைய அந்த முக தோரணையை மா எப்படி மாற்றலாம், அந்த கன்னங்களை எப்படி சரி பண்ணுறது, இதுக்கான நிறைய விஷயங்கள் எங்கள்கிட்ட இருக்குது. நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, எங்கள்கிட்ட வந்து பயன்பெற்றிருக்காங்க. நிறைய அற்புதங்கள் அதிசயங்கள்லாம் நடத்தியிருக்கு. அதில் நிறைய பேர் சாட்சி சொல்லியிருப்பாங்க, நீங்களே கேட்டிருப்பீங்க. யூடியூப் வாயிலாக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். நிறைய பேருக்கு அது பயன்பட்டுருக்கு. அதில் எளிய முறையும் சொல்லித்தரோம், முடிஞ்சால் செய்து பாருங்கள் வீட்டில், அது உங்களுக்கு நல்ல பயனளிக்கும். முடியாதவங்க எங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகமான பயன்பாடு உள்ள தேங்காய், தேங்காய் எண்ணெய் இருக்குது, தேங்காய் இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்க. தென்னை மரத்தில் இளநியை பற்றி சொல்லியிருப்போம், தேங்காய் பூவை பற்றி சொல்லியிருப்போம், நிறைய விஷயம் இருக்குது. இப்போ நம்ம சொல்ல வர்றது பார்த்தீங்க அப்படின்னா, தேங்காயில் எப்படி ஜூஸ் போட்டு குடிக்கிறது. தேங்காய் பால் ஜூஸ் குடிச்சிருக்கீங்களா? தேங்காய் பால் ஜூஸ் நிறைய ஜூஸ் குடிச்சிருப்பீங்க, ரெடிமேட் ஜூஸ் குடிச்சிருப்பீங்க, பாட்டிலில் வந்து குளிர்சாத பெட்டியில் அடுக்கி வச்ச ஜூஸ் எல்லாம் குடிச்சிருப்பீங்க. உடலுக்கு தேவையில்லாமல் கேடு விளைவிக்கப்பட்ட நிறைய நவீன காலத்தில் உள்ள குளிர்சாதனங்களை வாங்கி நிறைய சாப்பிட்ருப்பீங்க. ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் நிறைய பேர் குடிச்சிருப்போம். இப்போ சமீப காலமாக நிறைய இடத்துல குடிக்கிறாங்க. இப்போ மக்கள்லாம் வந்து ரொம்ப திருந்திட்டாங்க, எப்போவுமே குறை சொல்லக்கூடாது. காலையில் ஏர்லி மார்னிங் இளநீ குடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆப்பிள் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ், மாதுளை ஜூஸ், பைனாப்பிள் ஜூஸ், சாத்துக்குடி ஜூஸ், எத்தனையோ ஜூஸ் வகைகள் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
என்னென்ன ஜூஸ் என்னென்ன வகைக்கு குடிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சு குடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இல்லை எந்த ஜூஸ் குடித்தாலும் நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி காமனாக ஒரு பழ ஜூஸ் குடிக்கிறவங்க இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கிறது உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. தேவையில்லாத பானங்களை குடித்து உடலை நாசம் பண்ணதை விட ஃப்ரெஷ் ஜூஸ் குடித்து உடம்புல நல்லாக்குறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அந்த இடத்துல பார்க்கும்போது தேங்காய் பால் ஜூஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க. வீட்டில் வந்து தேங்காய் உடைப்பீங்கள்ல, தேங்காய் இருக்கும்ல, அந்த தேங்காய் தூவல் நல்லா திருவி எடுத்துக்கங்க. தேங்காய் பூ இல்லையா, தேங்காய் துருவல் நிறைய வச்சுங்க. ஒரு அரை முறையோ ஒரு கைப்பிடி அளவோ தேங்காய் எடுத்துங்க. அது கூட வந்து சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ரொம்ப போட்டுறாதீங்க, ஏலக்காய் ஸ்மெல் அதிகமாக வந்துடும். ஏலக்காய் அது கூட பனவெல்லம் கிடைச்சாலும் சரிதான், இல்லை கருப்பட்டி உங்களுக்கு கிடைச்சா ரொம்ப நல்லது, பனச்சக்கரை கிடைச்சா ரொம்ப நல்லது. இதில் ஏதாவது ஒன்றை போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிருங்க, ஜூஸ் மாதிரி அடிங்க. அடித்து வடிகட்டி ஒரு அரிப்புலேயோ வேஸ்ட்டு துணியிலையோ வடிகட்டி அதை புழிஞ்சு எடுக்கிற அந்த ஜூஸை தினந்தோறும் மாலை நேரங்களில் குடிச்சிட்டு வாங்க. ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் குடிச்சு பாருங்களேன் இந்த தேங்காய் ஜூஸை. இந்த தேங்காய் பால் ஜூஸ் குடித்த ஒரு மாதம், ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு நாளுக்கு மேலே உங்களுக்கு தாண்டானாலே ஒரு வாரத்துலேருந்தே உங்களுக்கு மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த ஒட்டி போன கன்னங்களாக இருக்கட்டும், நலிந்து போன உடல்களாக இருக்கட்டும், பசி இல்லாத குடல்களாக இருக்கட்டும், அல்சர் வந்ததாக இருக்கட்டும், புண்களாக இருக்கட்டும், உடம்புல இல்லை புண்கள், இதே மாதிரியான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு படிப்படிப்படியாக குறைஞ்சிட்டு வந்துடும். நீங்கள் அப்படியே வேறு மாதிரி ஆயிடுவீங்க. உங்களை பார்க்குறதுக்கே கவர்ச்சியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திடும் உங்களுக்கு. வீட்டில் ஒரு நாள் ரெண்டு நாள் ட்ரை பண்ணுங்கள். தேங்காய்லாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேங்காவே முப்பது ரூபா நாற்பது ரூபா ஆயிடுச்சு. அரை தேங்காய் முறி நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா அதில் ஒரு பதினஞ்சு ரூபா வந்துடும். அதை உடைக்கணும், திருவணும், இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. இதை பெருசாக நினைக்காதீங்க, சரிங்களா? வேறு வழி இல்லை, சில ரிஸ்க்குகள் எடுத்து தான் ஆகணும். உடம்பை நல்லபடியாக ஆக்கணும்னா கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டங்கள் பண்ணி தான் ஆகணும். வீட்டில் வந்து எப்போவுமே கருப்பட்டி வாங்கி வச்சுருங்க. கருப்பட்டி கிலோ முந்நூற்றம்பது ரூபா ஒரிஜினல் கருப்பட்டி. ஏலக்காய் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஒரு ஐம்பது கிராம் ஏலக்காய் வாங்கினீங்கன்னா நாலு மாதம் போகும். ஏலக்காய் வாங்கி வச்சுக்கிங்க. தேங்காய் அப்பப்போ வாங்கிக்கோங்க, தேவைக்கு தகுந்த மாதிரி தேங்காய் வாங்கிடுங்க. வீட்டில் கறிக்காய் எடுப்பீங்களா, போக மிச்ச தேங்காய் கொஞ்சம் வச்சுங்க திருவிட்டு மீதியாக இருக்க தேங்காவை திருவி அதில் எடுத்து அதில் கொஞ்சம் கருப்பட்டி போட்டு ரெண்டு ஏலக்காவை போட்டு ஒரு ஜூஸ் அடித்து குடிச்சிருங்க. கண்டிப்பாக இது ஒரு நல்ல வித ஒரு உடலுடைய மாற்றத்தை நல்லபடியாக கொண்டு வரும். ஏன்னா எல்லா விதமான விஷயத்துக்கும் தேங்காய் எண்ணெய் எடுக்கலாம். தேங்காய் எண்ணெயில் வந்து பெரிய கொழுப்பு சத்துக்கள்லாம் கிடையாது. பார்த்தா எல்லார்ட்டையும் கொழுப்பு இருக்குன்றுவாங்க, அதில் நமக்கு தேவையான கொழுப்பு தான் இருக்குது அதில். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து தேங்காய் ஜூஸ் போட்டு குடிச்சு வாங்க. நலிந்த உடல் உள்ளவங்க, ஒட்டி போன கன்னங்கள் உள்ளவங்களுக்கு இது ரொம்பையும் பயன்பாடாக இருக்கும். உங்களுடைய நண்பருக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கட்டும். எளிய முறையில் வீட்டிலையே இந்த ஜூஸ் நீங்கள் ரெடி பண்ணி குடிச்சிடலாம். எத்தனையோ ஆப்பிள் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ், மாதுளை ஜூஸை குடிக்கிற நீங்கள் இனிமேல் இந்த ஜூஸை குடிச்சு வாங்க, உடம்புக்கு ரொம்ப பயனளிக்கும். மேலும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.